ஹலோங்க, எல்லாருக்குமே வணக்கம். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப வித்தியாசமான ஒரு படத்தை தான் பார்க்க போறோம். படத்தோட பேரு பாபா பேபி ஓ. தன்னுடைய நாற்பது வயசுல நம்ம ஹீரோ மனைவி இல்லாம ஒரு குழந்தைய பெத்துக்கணும்னு நினைக்கிறாரு. அப்படி அவரு வாடகை தாய் மூலமா ரெண்டு ட்வின்ஸ் குழந்தையும் பெத்துக்கிறாரு. ஆனா அதுல தாங்க ஒரு பெரிய சிக்கலே இருக்கு. தனக்கு கல்யாணமே நடக்காதுன்னு நினைச்சுதான் அவர் இந்த குழந்தைய நாற்பது வயசுல பெத்துக்கலான்னு இருப்பாரு. ஆனா இதுக்கப்புறம் இவருக்கு மனைவியா ஒரு பொண்ணு வர போறாங்க. அவங்களுக்கோ குழந்தைகள்லாம் சுத்தமா பிடிக்காது. இன்னொரு விஷயம் சொல்லவா, நம்ம ஹீரோக்கு மனைவியா வரப்போறவங்க இப்ப வேற ஒரு நபரோட கொஞ்சம் சந்தோஷமா இருக்கிற மாதிரிலாம் காமிக்கிறாங்க. அப்படி இவங்க எப்படி நம்ம ஹீரோவோட மனைவியா வருவாங்க? நம்ம ஹீரோக்கு பிறந்த குழந்தைகள் யாருடையது? இந்த குழந்தைகள்னால நம்ம ஹீரோவோட வாழ்க்கையில என்ன மாதிரியான சம்பவங்கள் நடக்குது? இப்ப நம்ம ஹீரோயின் வேற ஒருத்தர் கூட சந்தோஷமா இருக்கிற நபர்லாம் யாரு அப்படின்னு பல ட்விஸ்டுகளை இந்த கதையை கேளுங்க, நான் உடைக்கிறேன். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி முடிஞ்ச ஒரு குட்டி லைக்கோட கண்டினியூ பண்ணுங்க. அது இந்த கதையை எனக்கு இன்னும் கொஞ்சம் ஆர்வமா சொல்றதுக்கு உதவும். பை the வே, நான் கவின், நீங்க பாக்குறது நம்மளோட பிலிம் பை. படத்தை ஓபன் பண்ணா நம்ம ஹீரோவை காமிக்கிறாங்க. அவருக்கு இப்போ நாற்பது வயசாகுதுங்க. நாற்பது வயசாகியும் நம்ம ஹீரோக்கு திருமணம் நடந்திருக்காது. அதனால ரொம்ப டிப்ரெஷனுக்கு போய் ஒரு கட்டத்துல குழந்தைகளை பெத்துக்கிட்டாவாச்சு சந்தோஷமா இருக்கலாம், ஒரு ஃபேமிலியா வாழலாம் அப்படின்ற ஒரு முடிவு பண்ணி ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போறாரு. அந்த இடத்துல ஒரு வாடகை தாய் மூலியமா நான் குழந்தை பெத்துக்க விரும்புறதாகவும் அங்க அவங்க சொல்ற சில ப்ராசஸ்ல இவர் ஈடுபடுறாரு. கொஞ்ச நாள்லயே டாக்டர் கால் பண்ணி கங்க்ராச்சுலேஷன், நீங்க அப்பாவாக போறீங்க, அதுவும் ஒரு குழந்தைக்கு இல்ல ரெண்டு குழந்தைக்குன்ற மாதிரி சொல்ல, இதுல இருந்து தாங்க நம்ம ஹீரோவோட வாழ்க்கை முற்றிலுமா மாறுது. நம்ம ஹீரோ அவங்க அப்பா அம்மாவோட ஒரு பெரிய வீட்டுல தாங்க வாழ்வாரு. அப்படி அந்த வீட்டுல குழந்தைகளுக்குன்னு சொல்லி ஒரு தனி ரூமையே ரெடி பண்றாரு. வீட்டுக்குன்னு ரெண்டு வேலைக்காரங்களை வச்சிருப்பாரு. இந்த ரெண்டு பேருமே குழந்தைங்க வந்த உடனே பாத்துக்கிறதுக்கும் இவரு செட் பண்ணிருப்பாருங்க. ஒரு கட்டத்துல தன்னோட அப்பா அம்மா கிட்டையும் இந்த வாடகை தாய் மூலியமா தான் குழந்தை பெத்துக்க போற விஷயத்த சொல்ல அவங்களுக்கு இந்த ப்ராசஸ்ல ஒன்னும் புரியலைங்க. நம்ம பையன் ஏதோ கல்யாணம் பண்ணிட்டான் போல இருக்கு, சரி நாற்பது வயசுல அவனுக்கு ஒரு கல்யாணமாச்சு ஆச்சே, பொண்ணு ஏதோ ஃபாரின்ல வேலை பாக்குறா போல இருக்கு, அங்க இருந்து வருவாங்க போல இருக்குன்ற மாதிரி இவங்க நினைச்சுக்கிறாங்க. இப்ப அந்த குழந்தைகளும் பிறக்குதுங்க. அப்படி நம்ம ஹீரோ தன்னோட அப்பா அம்மா கிட்டையும் நம்மளுடைய அபார்ட்மெண்ட் வாசல்ல வந்து நில்லுங்க, நான் குழந்தைகளோட வருவேன், ஆரத்தி எடுத்து என்ன உள்ள welcome பண்ணுங்கன்ற மாதிரி சொல்ல, இங்க நம்ம ஹீரோக்காக அவங்க அப்பா அம்மாவும் வாசல்ல வந்து நிக்க, மருமக வரப்போறா, குழந்தைங்க வரப்போகுது அப்படின்ற மாதிரி சந்தோஷத்துல இருக்க, ஆனா அங்க வரதோ நம்ம ஹீரோவோ அவருடைய நண்பன் கரண் அப்படின்ற ஒருத்தரும், அதுக்கப்புறம் இந்த வேலைக்காரங்க இந்த ரெண்டு குழந்தைங்களும் தூக்கிட்டு வராங்க. இத பாக்குற நம்ம ஹீரோவோட அப்பாவுக்கு தூக்கி வாரி போடுதுங்க. என்னடா இது, ஏதோ பையன் கூட ஜோடி போட்டு வரான், ஒருவேளை நம்ம பையன் ஒரு கேவா இருப்பானோ அப்படின்ற மாதிரிலாம் அவர் நினைக்கிறாரு. அதுக்கப்புறம் தான் கரண் என்னுடைய ஃப்ரெண்டு ஆக்சுவலி வாடகைத்தாய் மூலியமா தான் இந்த குழந்தைய நான் பெத்துக்கிட்டேன். வாடகைத்தாய் அப்படின்னா சில பேரால குழந்தை பெத்துக்க முடியாதுன்றப்போ இந்த மாதிரி நம்ம ஹாஸ்பிட்டல்ல போயிட்டு நம்ம உடம்புல இருக்கிற சில ஹார்மோன்களை வச்சு இந்த மாதிரியான குழந்தைகள் பெத்துக்க முடியும், இது என்னுடைய குழந்தை தான் அப்படின்ற மாதிரி தன்னோட அப்பா அம்மாக்கும் புரிய வைக்க, இப்போ அப்படி அந்த குழந்தைகளை ஹீரோவுடைய அப்பாவும் அம்மாவும் பயங்கரமா ரொம்ப அன்பு கொடுத்து வளர்க்க ஆரம்பிக்கிறாங்க. முக்கியமா ஹீரோவுடைய ஃப்ரெண்டு கரண் இருக்காரு பாத்தீங்களா, அவரும் எந்நேரமோ இந்த வீட்டுல தாங்க இருப்பாரு. நினைச்சு பாருங்க, ஒரு வீட்டுல ஒரே பையனா இருக்கிற நம்ம ஹீரோக்கு நாற்பது வயசாகியும் கல்யாணம் ஆகல. அவங்க அப்பா அம்மா ரொம்ப நாள் ஏக்கமா தன் பையனுக்கு கல்யாணம் பண்ணி பேர குழந்தைகளை கையில எடுக்கணும்ன்ற மாதிரி வெயிட் பண்ணிருப்பாங்க. இப்போ அது கிடைச்ச உடனே அவ்வளவு சந்தோஷத்துல இருக்காங்க. அப்படி அந்த குழந்தைகளுக்கு அர்ணவ் பிரணவ் அப்படின்ற ஒரு பேரையும் வைக்கிறாங்க. இப்போ ஒரு ஆறு மாசத்துக்கு அப்புறம் இந்த கதை வருதுங்க. குழந்தைங்க கொஞ்சம் பெரிய குழந்தைகளா ஆகிட்டே இருக்கிறதுனால நம்ம ஹீரோவும் குழந்தைகளுக்கு எதனா பொம்மை வாங்கணும்ன்ற மாதிரி தன்னோட ஃப்ரெண்டு கரண் கிட்டையும் சொல்ல, அப்பதான் அவங்க ஊர்ல புதுசா ஒரு பொம்மை கடை திறந்திருக்காங்களாம். அந்த பொம்மை கடை வாசலுக்கு போக அங்கதாங்க நம்ம ஹீரோயின் இருக்காங்க. நம்ம ஹீரோயினுடைய பேரு பிரிஷ்டி. அங்க இருக்கிற அந்த பெரிய பொம்மை கடையை அவங்க தாங்க பாத்துக்கிறாங்க. என்னதான் குழந்தைகளுக்கான பொம்மை கடை அப்படின்னாலும் அங்க சில வயசான தாத்தாக்கள் வந்து இந்த பெரியவங்களுக்கான பொம்மை இருக்கா, இந்த பெண்கள்லாம் சில பொம்மைகளை யூஸ் பண்ணுவாங்களே அது இருக்கா அப்படின்னு ரொம்ப தப்பு தப்பா பேசுறாருங்க. இதனாலேயே நம்ம பிரிஷ்டிக்கு ஒரு டாய் ஷாப்பை கூட நிம்மதியா நடத்த முடியாம ஒரு கோவத்தோட எல்லா கஸ்டமர் கூடயும் ரொம்ப சிடு சிடுன்னு தான் பேசுவாங்க. அதே வேளையில தான் நம்ம ஹீரோவும் வந்து நம்ம பிரிஷ்டி கிட்ட எதுனா பொம்மை இருக்கான்னு கேட்க இவங்க நம்ம ஹீரோவையும் தப்பா நினைக்கிறாங்க. அப்பதான் தன்னோட குழந்தைகளுக்கு தான் அந்த பொம்மை, அவங்களுக்கு ஒரு வயசு ஆக போகுதுன்ற மாதிரி ஹீரோ சொல்றாரு. உடனே அங்க இருக்கிற அசிஸ்டன்ட கூப்பிட்டு நம்ம ஹீரோக்கு ஏத்த மாதிரியான பொம்மைகள் எல்லாம் காமிக்க சொல்ல, அதே வேளையில நம்ம ஹீரோயின் பிரிஷ்டியும் அந்த கடை வாசல்ல ரெண்டு நோட்டீஸ ஒட்டுறாங்க. ஒன்னு கிரையிங் பேபிஸ் இந்த கடைக்குள்ள அனுமதி இல்ல, ரெண்டாவது இந்த கடையில எந்த ஒரு பெரியவங்களுக்கான பொம்மையும் விற்கப்படல அப்படின்ற மாதிரி ரெண்டு நோட்டீஸ ஒட்ட, அப்பதான் ஏன் குழந்தைங்க இந்த கடைக்குள்ள அழுதா என்ன ஆகுன்ற மாதிரி நம்ம ஹீரோவும் அந்த கடையில இருக்க இன்னொரு நபர்கிட்ட கேட்க, எங்க மேடமுக்கு குழந்தைகள்னாலே சுத்தமா பிடிக்காது அப்படின்னு சொல்ல, இந்த காலத்துல குழந்தை பிடிக்காத ஒரு பொண்ணு கூட இருக்காளான்னு சொல்லி நம்ம ஹீரோவும் கிளம்புறாரு. இப்ப நம்ம ஹீரோவுடைய குழந்தைகளுடைய முதல் பிறந்த நாள் வருதுங்க. பெரியவங்கெல்லாம் சேர்த்து கேக்கு வெட்ட இந்த குழந்தைகளோ ஒரு ஹெலிகாப்டர் பொம்மைய அந்த கேக்ல விட்டு அந்த கேக்க அங்க இருக்க தாத்தா பாட்டி மூஞ்சில சதற விட்டுருது. பாத்தியா தம்மா தூண்டு இருந்துக்குன்னு இதுங்க என்னெல்லாம் பண்ணுதுன்ற மாதிரி இந்த பெரியவங்களும் பாக்குறாங்க. நம்ம ஹீரோ ரெகுலரா வேலைக்கு போய்கிட்டே இருக்கிறதுனால வீட்டுல தான் குழந்தைகளுக்கு என்னென்ன சாப்பாடு கொடுக்கணும், ஒவ்வொரு டைமுக்கும் என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்றத ஒரு போர்டுல எழுதி வச்சுட்டு அந்த குழந்தைகளை பாத்துக்கிறதுக்கு ரெண்டு பெண்கள் வருவாங்கல்ல, அந்த வேலைக்காரங்க கிட்டையும் சொல்லிட்டு அவரு வேலைக்கு கிளம்பிடுவாருங்க. என்னதான் நம்ம ஹீரோ வேலைக்கு போனாலும் அவர் குழந்தைகளோட ரூம்ல ஒரு கேமரா வச்சிருப்பாரு. அப்படி ஆபீஸ்ல இருந்து தன்னோட செல்போன்ல குழந்தைகள் என்னெல்லாம் பண்றாங்கன்ற மாதிரி கண்காணிச்சுக்கிட்டே இருப்பாரு. இப்படி ஒரு வேலையில தான் அந்த பொம்மை கடை இருக்கு பாத்தீங்களா, அதுல இருந்து ஹீரோக்கு ஒரு கால் வருதுங்க. எங்க டாய் ஷாப்ல ஒரு சின்ன ஈவெண்ட் வச்சிருக்கோம், எங்களோட பிரீமியம் கஸ்டமருக்கெல்லாம் அந்த ஈவெண்ட்ல பார்ட்டிசிபேட் பண்ணா ஃப்ரீயான டாய்ஸ் கொடுப்போம், உங்களால வர முடியுமான்ற மாதிரி கேட்க நம்ம ஹீரோக்கு அங்க இருக்கிற நம்ம ஹீரோயின் பிரிஷ்டிய ரொம்ப பிடிச்சி போயிருக்காங்க. அதனாலேயே அவர் வரவும் சம்மதிக்கிறாரு. ஆனா அவருக்கு ரொம்ப ஹெவி ஒர்க் வந்துருது. ஆபீஸ்ல இருந்து கிளம்புறதுக்கே லேட் ஆயிடுது. அதுக்குள்ள இந்த டாய் ஷாப்ல நடக்கிற ஈவெண்ட்லாம் முடிஞ்சு இவங்க கடையெல்லாம் மூடிட்டே கிளம்ப அந்த நேரத்துல தான் நம்ம ஹீரோ அவரோட ஃப்ரெண்டை கூப்பிட்டுக்கிட்டு அந்த டாய் ஷாப் முன்னாடி வந்து நிக்கிறாருங்க. கடை மூடினதையும் நம்ம ஹீரோ பாக்குறாரு. அதே வேளையில நம்ம ஹீரோயினுடைய வண்டி இருக்கு பாத்தீங்களா, அது அந்த இடத்துல ரிப்பேர் ஆகி நிக்கிறதையும் கவனிக்கிறாரு. ஹீரோவுடைய நண்பன் அந்த கரணும், இதுதாண்டா நல்ல சந்தர்ப்பம், எத்தனை படத்துல பாத்திருக்க, அந்த பொண்ணுக்கு அப்படியே ஹெல்ப் பண்ற மாதிரி ஹெல்ப் பண்ணு, நம்மளே அவளை வீட்டுல டிராப் பண்ணுவோம், அப்படியே பேச்சு போட ஆரம்பி அப்படின்ற மாதிரி ஹீரோக்கு ஐடியா கொடுக்க அப்படி நம்ம ஹீரோயின் கிட்டையும் ஹீரோ டிராப் பண்றதா சொல்றாரு. அப்பதான் ஹீரோயின் பிரிஷ்டிக்கும் நம்ம ஹீரோ பத்தி தெரியுதுங்க. நம்ம ஹீரோக்கு ரெண்டு குழந்தைகள் இருக்கிறதும், முக்கியமா நம்ம ஹீரோ தனக்கு மனைவி இல்லைன்னு சொல்லுவாங்க. நம்ம ஹீரோயின் அத இவருக்கு மனைவி தவறிட்டாங்க போல இருக்கு, ஆல்ரெடி கல்யாணம் ஆயிருக்கு போல இருக்கு அப்படின்ற மாதிரி தப்பா நினைச்சுப்பாங்க. அதனாலேயே ஹீரோ மேல ஒரு சின்ன சிம்பத்தி நம்ம ஹீரோயினுக்கு வருங்க. ஆனா தனக்கு குழந்தைகள்னாலே சுத்தமா பிடிக்காது. அதுவும் குழந்தைங்க அழுதா ரொம்ப எரிச்சலா இருக்கும். எனக்கு மைக்ரைன் பிரச்சனை இருக்கு, அதனால குழந்தைங்க அழுதா அங்க இருந்து ஓடிடுவேன்ற மாதிரி ஹீரோயினும் அவங்கள பத்தி சொல்ல, என்னடா இவ நம்மளுக்கு குழந்தை தான் இருக்கு, ஒருவேளை நம்ம இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி இருந்தா நம்ம குழந்தைகளை இவ எப்படி பாத்துப்பா, இவ நம்மளுக்கு சரிப்பட்டு வருவாளான்ற மாதிரி நிறைய எண்ணங்கள் அவருக்குள்ள வருதுங்க. இப்ப அப்படியே நம்ம ஹீரோயின் பிரிஷ்டியோடைய வீட்டை காமிக்கிறாங்க. நம்ம ஹீரோயினுக்கு ஒரு அம்மா இருப்பாங்க, அப்பா தவறி இருப்பாரு. நம்ம ஹீரோயினுக்கு மொத்தம் ரெண்டு அப்பாங்க. யோ என்னையா சொல்றேன்னு கேக்குறீங்களா? ஆமாங்க, இதுலயும் ஒரு ட்விஸ்ட் இருக்கும். அந்த முதல் கணவர் இருக்காரு பாத்தீங்களா, பிறந்ததுதான் இந்த நம்ம ஹீரோயின். அதுக்கப்புறம் அந்த முதல் கணவரை டைவர்ஸ் பண்ணிட்டு இவங்க ரெண்டாவதா இன்னொரு கணவரை கல்யாணம் பண்ணிருப்பாங்க. அதுல இருந்தே நம்ம ஹீரோயின் பிரிஷ்டிக்கு அவங்க அம்மாவை சுத்தமா பிடிக்காம போயிருக்கோங்க. அப்படி காலப்போக்குல வயசாகி அந்த ரெண்டு கணவர்களும் மரணம் அடைஞ்சிருப்பாங்க. ஆனாலுமே நம்ம ஹீரோயினோட அம்மா அவங்க முதல் கணவருக்கு நினைவு நாள் வந்தா அஞ்சலி செலுத்த மாட்டாங்க, ரெண்டாவது கணவருக்கு தான் அஞ்சலி செலுத்துவாங்க. இதுவும் நம்ம ஹீரோயினுக்கு சுத்தமா பிடிக்காது. நானே உன்னோட முதல் கணவருக்கு தான் பிறந்தவ, அப்படி என்னோட அப்பாவை விட்டுட்டு அடுத்ததா வந்த என்னோட ஸ்டெப் ஃபாதரை நீ இப்படி மதிக்கிறியே, அப்படி என் அப்பா உனக்கு என்ன குறை வச்சாரு, அப்படி அவரை அநியாயமா ஏமாத்தி டைவர்ஸ் பண்ணிட்டு இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிறதுலாம் என்ன முறை? எங்க அப்பா கடைசி வரைக்கும் உன்னை நினைச்சுதானே இறந்து போனாரு, இறந்ததுக்கு அப்புறம் கூட அவருக்கு மரியாதை கொடுக்க மாட்டியான்ற மாதிரி எந்நேரமும் தான் அம்மா கூட இவங்க சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. சோ இதனால தாங்க நம்ம ஹீரோயின் கொஞ்சம் எல்லாருக்கிட்டையும் சிடு சிடுன்னு இருப்பாங்க. இது போக இன்னொரு சம்பவமும் இருக்கும். இப்ப நம்ம ஹீரோயினோட அம்மா இருக்காங்க பாத்தீங்களா, அது அவங்களுடைய முதல் கணவரோட வீடுங்க, அதாவது ஹீரோயினுடைய அப்பாவோட வீடு. ஆனா எப்போ அந்த முதல் கணவரை டைவர்ஸ் பண்ணிருப்பாங்களோ அப்பவே அவர்கிட்ட டைவர்ஸ் பண்ணதுக்காக இந்த வீட்டை இவங்க பேர்ல எழுதி வாங்கியிருப்பாங்க. அப்படி நம்ம ஹீரோயினோட அம்மா ரெண்டாவதா கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவங்க முதல் கணவரோட வீட்டுல தான் தன்னோட சொந்த வீட்டை அந்த வீடை மாத்தி அங்க வாழ்வாங்க. இதுவும் அந்த அம்மாவோட பொண்ணான நம்ம ஹீரோயினுக்கு சுத்தமா பிடிக்காதுங்க. இங்க நம்ம ஹீரோ இருக்காரு பாத்தீங்களா, அவரு அவரோட கார்ல ஒரு பர்ஸையும் ஒரு கிளிப்பையும் கவனிக்கிறாரு. என்ன இது, ஏதோ பொண்ணு மண்டையில போடுற கிளிப்பு மாதிரி இருக்குன்ற மாதிரி யோசிச்சு பார்க்கும்போது தான் அன்னைக்கு நம்ம ஹீரோயினை டிராப் பண்ணிருப்பார்ல, அவங்களுடைய பர்ஸும் கிளிப்பும் தான் அப்படின்ற மாதிரி தெரிஞ்சுக்கிறாரு. ஹீரோயினுடைய நம்பர் இவர்கிட்ட இல்லாததுனால இவர் போன் பண்ணாமையே விட்டுறாருங்க. ஆனா இவர் அந்த டாய் கடைக்கு வந்துட்டு போறதுனால நம்ம ஹீரோயின் எப்படியோ இவரோட நம்பரை தேடி கண்டுபிடிச்சு அப்படி நம்ம ஹீரோக்கும் கால் பண்ணி என்னோட பர்ஸை கொண்டு வந்து கொடுக்க முடியுமான்ற மாதிரி கேட்க, அப்படி நம்ம ஹீரோவும் அந்த இடத்துல திரும்பி நம்ம ஹீரோயினை பார்க்க போறோன்ற ஒரு சந்தோஷத்துக்குள்ள போறாரு. அப்பதான் ஹீரோவுடைய ஃப்ரெண்டும் உன்னோட எக்ஸைட்மெண்ட்லாம் பாக்குறதுக்கு எனக்கு சந்தோஷமா தான் இருக்கு, ஆனா எங்க இந்த பிரிக்ஷியும் உன்னோட முன்னாள் காதலி மாதிரி உன்னை விட்டுட்டு போயிடுவாளான்ற ஒரு பயமும் இருக்குன்ற மாதிரி சொல்ல, அப்பதான் ஒரு சின்ன பிளாஷ்பேக்கை காமிக்கிறாங்க.
ஆக்சுவலி நம்ம ஹீரோ கல்யாணத்தை டிலே பண்ணதே அவரு ரம்யான்னு ஒரு பொண்ணை உயிருக்கு உயிரா லவ் பண்ணிருப்பாருங்க. தன்னை விட பத்து வயசு அவங்க சின்ன பொண்ணா இருப்பாங்க. ஒரு ஏஜ் வந்ததும் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லியிருப்பாங்க. அப்படி ஒரு ஏஜ் வந்தப்போ அவங்க ஒரு பெரிய வேலை பாக்குறதுனாலையும் நம்ம ஹீரோ கல்யாணத்துக்கு அப்புறம் குழந்தை பெத்துக்கணும்னு சொல்றதுனாலையும் நம்ம ஹீரோவை பிரேக்கப் பண்ணிட்டு போயிருப்பாங்க. கடைசியா போறதுக்கு முன்னாடி ஒரு ஆப்ஷன் வேற கொடுத்திருப்பாங்க. கல்யாணத்துக்கு அப்புறமும் என்ன குழந்தை பெத்துக்க சொல்லி வற்புறுத்த கூடாது, நான் தனி ஊர்லயும் நீ தனி ஊர்லயும் தான் வாழ்வோம், இதுக்கெல்லாம் சம்மதமான்ற மாதிரி கேட்டிருப்பாங்க. ஆனா நம்ம ஹீரோ ஆல்ரெடி உனக்காக பத்து வருஷம் நான் வெயிட் பண்ணிட்டேன், இப்ப எனக்கு முப்பத்தொன்பது வயசு ஆகுது, இப்பயும் குழந்தைய தள்ளி போட்டேனா அடுத்து என்னால பெத்துக்க முடியுமோ பெத்துக்க முடியாதோ, உனக்காக நான் எவ்வளவு நாள் வெயிட் பண்ணேன், எனக்காக இதை நீ சம்மதிக்க மாட்டியான்ற மாதிரி கேட்டிருப்பாரு. ஆனா அவங்க மாட்டேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துலயே நம்ம ஹீரோவை பிரேக்கப் பண்ணிட்டு போயிருப்பாங்க. சோ இதை இப்ப நம்ம ஹீரோ ஃப்ரெண்டும் ஞாபகப்படுத்தி இப்ப இருக்கிற இந்த பிரிஷ்டிக்கும் குழந்தைகளையே பிடிக்கலன்னு சொல்றா. அப்படி அந்த ரம்யா விட்டு போன மாதிரி இந்த பிரிஷ்டியும் இந்த உண்மை தெரியாம உன்னை விட்டுட்டு போயிட போறா. சோ எது பண்ணாலும் ஜாக்கிரதையா பண்ணுன்ற மாதிரி சொல்ல இத மனசுல ஏத்திக்கிட்டு நம்ம ஹீரோ இப்போ நம்ம பிரிஷ்டிய வந்து பாக்குறாருங்க. அப்படி நம்ம பிரிஷ்டி கிட்டையும் அந்த பர்ஸை கொடுத்துட்டு அவங்களோட பைக் வேற ரிப்பேர் ஆகி நிக்கும்ல, அதை மெக்கானிக் ஷாப்புக்கு எடுத்துட்டு போயிட்டு அவங்களுக்காக அதை ரிப்பேர்லாம் பண்ணி கொடுத்து அப்படி இந்த பிரிஷ்டி கூட சேர்ந்து பழக ஆரம்பிக்கிறாரு. அப்படி ஹீரோ கொஞ்சம் கொஞ்சமா தன்னுடைய ரெண்டு குழந்தைகளை பத்தியும் பிரிஷ்டி கிட்ட சொல்லி சொல்லி, ஒரு நாள் நீங்க எங்க வீட்டுக்கு வரணும், எங்க குழந்தைகளை பார்க்கணும், என் குழந்தைய பார்த்தா உங்களுக்கு இந்த குழந்தைகள் பிடிக்காத எண்ணெல்லாம் மாறி என் குழந்தைகளை அளவுக்கு அதிகமா லவ் பண்ண ஆரம்பிச்சிருவீங்கன்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா நம்ம ஹீரோயினுக்கும் அவர் இந்த குழந்தைகளுக்கான ஆசையை கொடுக்குறாரு. அப்படி நம்ம ஹீரோயினும் வர சண்டே உங்க வீட்டுக்கு வரதா சம்மதிக்க நம்ம நம்ம ஹீரோவோ பெரிய எக்ஸைட்மெண்டோட தன்னோட ஃப்ரெண்டு கரணு அவங்க அப்பா அம்மா கிட்ட எல்லாம் சொல்லி ஃப்ரெண்டு வீட்டுக்கு வரான்னு சொல்லி பலமா சமைச்சு வச்சிருக்க அப்படி காலிங் பெல் சவுண்டு கேக்குதுங்க. அங்க நம்ம ஹீரோயினும் வந்து நிக்கிறாங்க. ஆனா கூட மாதவன்னு சொல்லி ஒரு பையனும் வந்து நிக்கிறான். அதை பாக்குற ஹீரோக்கு பெரிய ஷாக்கு. இவ யாருன்னு கேட்டா, ஓ சொல்ல மறந்துட்டேன், ஆக்சுவலி இவர் தான் என்னோட ஃபியான்சே அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் சொல்ல, என்னது நீ உன் கல்யாணம் பண்ணிக்க போற பையனை கூட கூட்டு வந்திருக்கியான்னு சொல்லி ஹீரோ பயங்கரமா ஷாக் ஆகுறாரு. அதுலயே அவரு சுத்தமா உடஞ்சு போறாருங்க. ஆல்ரெடி இன்னொருத்தனுக்கு நிச்சயிக்கப்பட்ட பொண்ணையா நம்ம காதலிச்சுக்கிட்டு இருந்தோம், இதுல இந்த பொண்ணை எப்படி நம்ம கல்யாணம் பண்ணிக்கிறது, அப்ப நம்ம எல்லா காதலும் சுக்குநூறா போச்சேன்ற மாதிரி பயங்கரமா ஃபீல் பண்ணவும் செய்யறாரு. இப்ப ஹீரோயினும் ஹீரோவோட வீட்டுக்கு வந்து அப்படியே ஜாலியா ஹீரோவோட அப்பா அம்மா கிட்ட எல்லாம் பேசுறாங்க. முக்கியமா ஹீரோவோட குழந்தைகள் கூட ரொம்ப சந்தோஷமாவே விளையாடுறாங்க. இன்ஃபேக்ட் நம்ம ஹீரோயினுக்கு ஹீரோவோட குழந்தைகளை ரொம்ப பிடிச்சு போகுதுங்க. ஆனா இதெல்லாம் பாக்குற ஹீரோயினோட ஃபியான்சேக்கு சுத்தமா பிடிக்கல. அதுல ஒரு குழந்தை வேற பால் குடிச்சிட்டு இவரு மேல வாந்தி எடுத்துருதா. இதுல அந்த ஃபியான்சே மாதவன் ரொம்ப டென்ஷன் ஆகுறாரு. பேப்பர் எடுத்து மூஞ்ச துடைக்கிறதுக்கு பதிலா டைப்பர் எடுத்து மூஞ்ச தொடச்சிக்கிறாரு. இதுல இன்னமும் டென்ஷன் ஆகி ஒரு கடத்துல இந்த வீட்டுல இருக்க மேல என்னால இருக்க முடியாது, எனக்கு வேற வேலை இருக்குன்னு சொல்லிட்டு அங்க சாப்பிடாம கூட நம்ம ஹீரோயினை கூப்பிட்டுக்கிட்டு அந்த ஃபியான்சே மாதவன் கிளம்புறாரு. இதெல்லாம் நம்ம ஹீரோக்கு ஒரு மாதிரி ஆகுதுங்க. ஹீரோயின் கிளம்புனதுக்கு அப்புறம் நம்ம ஹீரோவும் சட்டையெல்லாம் கழட்டிட்டு தன்னோட ஃப்ரெண்டு கிட்ட உட்காந்து சோகமா பேசிக்கிட்டு இருக்க, அப்பதான் அவர் ஃப்ரெண்டு கரணும் நம்ம ஹீரோ பக்கத்துல வந்து இதுக்காகலாம் கலங்காத, அவ ஃபியான்சே தானே சொல்லியிருக்கா, அவளுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலல, அது வரைக்கும் முயற்சி பண்ணி பாருடா அப்படின்ற மாதிரியும் ஹீரோ கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்க. அப்ப நம்ம ஹீரோடைய அப்பா நம்ம ஹீரோவுடைய ரூமுக்கு வராருங்க. என்ன இவன் சட்டையை கழட்டி போட்டுட்டு அவன் ஃப்ரெண்டு கையை பிடிச்சி பேசிக்கிட்டு இருக்கான், என்னடா இது, ஒரு வேளை ரெண்டு பேரும் அப்படி இப்படி இருப்பாங்களோ அப்படின்ற மாதிரி ஹீரோவோட அப்பா இவங்களை சந்தேகப்படுறாரு. இங்க நம்ம ஹீரோயின் அவங்களோட வீட்டுக்கு வர வழக்கம் போல அவங்க அம்மாவோட சமையல்ல நம்ம ஹீரோயினும் அவங்களோட பியான்சே மாதவனும் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்க. அப்பதாங்க அந்த மாதவன் ஒரு குண்டை தூக்கி போடுறாரு. ஆக்சுவலி நம்ம ஹீரோயினும் அந்த மாதவனும் கல்யாணம் பண்ணிக்காம லிவிங்ல இருக்கலாம் அப்படின்ற ஒரு முடிவு எடுத்திருப்பாங்க போல. அந்த விஷயத்தையும் ஹீரோயினோட அம்மா கிட்ட சொல்றாங்க. அதே மாதிரி இந்த மாதவன் தான் லண்டனுக்கு போக போறதாகவும் விசா மட்டும் கிடைச்சிருச்சுன்னா இன்னும் ரெண்டு மூணு மாசத்துல நம்ம ஹீரோயினையும் கூப்பிட்டுக்கிட்டு லண்டனுக்கு போயிட்டு அங்க நாங்க செட்டில் ஆயிடுவோம், ஆனா கல்யாணம்லாம் பண்ணிக்க மாட்டோம், லிவிங்ல தான் இருப்போம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல, பதிலுக்கு நம்ம ஹீரோயினோட அம்மாவும் ஷாக் ஆகி அவளுக்கு இங்க சொந்தமா பிசினஸ் இருக்கு, பொம்மை கடை இருக்கு, அப்ப அதெல்லாம் என்ன ஆகுன்ற மாதிரி அவங்க கேக்குறாங்க. அந்த மாதவனும் அதான் நான் வேலைக்கு போறல, இந்த கடையை யாருக்கிட்டனா வித்துடலாம், அதுக்கப்புறம் இந்த வீட்லயும் நம்ம ஹீரோயினுக்கு ஒரு பங்கு இருக்குல்ல, அப்படி உங்க பொண்ணுடைய பங்கை நீங்க எங்களுக்கு வித்து கொடுத்துருங்க, இதுவே எங்களுக்கு போதுமானதுன்ற மாதிரி அந்த மாதவன் சொல்றாரு. ஆனா அதுல நம்ம ஹீரோயினுடைய அம்மா பயங்கரமா டென்ஷன் ஆகுறாங்க. இந்த வீடு நான் என்னோட முதல் கணவர்கிட்ட சண்டை போட்டு கஷ்டப்பட்டு வாங்கின வீடு, எதுக்காகவும் யாருக்காகவும் இந்த வீட்டை என்னால கொடுக்க முடியாது, நீங்க கல்யாணம் பண்ணாம வாழணுன்ற ஒரு ஒரு சில விஷயத்த சொல்றீங்க, அதுலயே எனக்கு உடன்பாடு இல்ல அப்படின்னு அங்கேயே மூஞ்சில அடிச்ச மாதிரி சொல்றாங்க. இதுல நம்ம ஹீரோயின் ஒரு மாதிரி டென்ஷன் ஆகுறாங்க. நம்ம வாழ்க்கையை விடவும் நம்ம அம்மாவுக்கு இந்த வீடு தான் முக்கியமா போயிடுச்சுல அப்படின்ற மாதிரி ஒரு இடத்துல உட்காந்து கதறி அழுகுறாங்க. அப்பதான் நம்ம ஹீரோ இருக்காருல, அவரோட நினைப்பு நம்ம ஹீரோயினுக்கு வருதுங்க. அப்படி நம்ம ஹீரோக்கு கால் பண்ணி, எங்க வீட்டுல எனக்கும் எங்க அம்மாக்கும் பயங்கர சண்டை, அதனால நான் இப்போ வீட்ல இருந்து வெளியே போற சுச்சுவேஷன் வந்துருச்சு, எனக்கு ஒரு வாடகை வீட்டை புடிச்சு கொடுக்க முடியுமான்ற மாதிரி ஹீரோ கிட்ட கேக்குறாங்க. எங்க வீட்டு பக்கத்திலேயே ஒரு வீடு இருக்கு, ஓனர் இப்பதான் ஏதோ ஃபாரினுக்கு போயிருக்காரு, நீங்க இங்க வந்துடலான்ற மாதிரி சொல்றாரு. அப்ப ஓகே நாளைக்கே கிளம்பி நானும் என் ஃபியான்சேவும் அங்க வந்துடுறோன்ற மாதிரி ஹீரோயின் சொல்ல, எது உங்க ஃபியான்சேவும் வராரா? ஆமா ரெண்டு பேரும் தான் வரோம், ரெண்டு பேரும் நாளையில இருந்தே லிவிங்ல இருக்கலாம்னு இருக்கோம் அப்படின்ற மாதிரியும் அங்க நம்ம ஹீரோயின் சொல்றாங்க. இதை கேக்குற ஹீரோக்கும் ஒரு மாதிரி ஆகுதுங்க. நம்ம வருங்கால மனைவி மாதிரி பார்த்த ஒரு பொண்ணு இப்ப நம்ம பக்கத்து வீட்லயே அவ ஃபியான்சேயோட ஒன்னா இருக்கிறதெல்லாம் எப்படி நம்ம பார்க்க போறோம், நம்ம குழந்தைகளுக்கு அவளை நம்ம அம்மா மாதிரி நினைச்சோமே அப்படின்ற மாதிரி ரொம்ப நொந்து போறாருங்க. அப்படி நம்ம ஹீரோயின் அவங்க ஃபியான்சேவை கூப்பிட்டுக்கிட்டு அந்த பக்கத்து பிளாட்டுக்கும் வர நம்ம ஹீரோவே வந்து அவங்களுக்கு எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் பண்ணி கொடுத்துட்டு புதுசா வந்திருக்கீங்க, அதனால இன்னைக்கு உங்களுக்கு நானே லஞ்ச் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லி லஞ்சையும் கொடுத்துட்டு போறாரு. அவர் போனதுக்கு அப்புறம் நம்ம ஹீரோயினும் மாதவன் கிட்ட, நான் வேலை பார்த்துக்கிட்டு இருந்த அந்த கடை என்னோட அம்மாவோட சொந்த கடை, அம்மா கூட சண்டை போடுறதுனால இப்ப அந்த கடையும் எங்க அம்மா தான் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்ற சில விஷயத்தெல்லாம் சொல்ல, இதுல அந்த மாதவன் ஒரு மாதிரி ஆகுறாரு. இந்த மாதவனை பொறுத்த வரைக்கும் பாக்கறதுக்கு இருந்தாலும் ரொம்ப ரொம்ப பழைய ஆளுங்க. லிவிங் அப்படின்ற பேர்ல கல்யாணம் பண்ணிக்கலாம்னு வாழலாம்னு சொல்லுவாரு. ஆனா கல்யாணம் பண்ணிக்கிட்டா ஒரு மனைவி எப்படிலாம் இருக்கணுமோ அப்படிதான் நம்ம ஹீரோயின் இருக்கணும்னு நினைப்பாரு. வேலைக்கு போக கூடாது, புருஷனுக்கு கீழே தான் இருக்கணும், அம்மா வீட்டுல இருந்து காசு வாங்கிட்டு வரணும் அப்படின்ற மாதிரி நிறைய கஷ்டங்களை கொடுப்பாரு. இதுலயே நம்ம ஹீரோயின் ஏதோ ஒரு ரெண்டு மனசோட தான் இந்த மாதவன் கூட வாழ்வாங்க. இப்ப கூட விசா ப்ராசஸுக்காக நம்ம ஹீரோயினை விசா ஆபீஸுக்கு கூட்டிட்டு போயிட்டு திட்டிக்கிட்டே நம்ம மாதவன் கூட்டிட்டு வராரு. இதை எல்லாத்தையும் பக்கத்துல இருந்து நம்ம ஹீரோவும் கவனிப்பாருங்க. இவங்களுக்கு காய்கறி வாங்கி கொடுக்கறதெல்லாம் நம்ம ஹீரோ தான் பாப்பாரு. இதெல்லாம் பாக்குற மாதவனுக்கும் பிரிஷ்டி மேல சந்தேகம் வந்து, என்ன பக்கத்து வீட்டு அங்கிள் உனக்கு ரூட்டு விடுறாரா என்ன அப்படின்ற மாதிரிலாம் கேட்க நம்ம பிரிஷ்டிக்கும் அப்பதான் நம்ம மேல நம்ம ஹீரோ இன்ட்ரெஸ்டா இருக்காருன்ற சில விஷயங்கள் தெரிய வருது. பட் இருந்தும் நம்ம ஹீரோக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அவர் எப்படி என்ன காதலிக்க முடியும்ன்ற மாதிரி சொல்லி அந்த மாதவனை சமாளிக்கிறாங்க. இங்கேயும் நம்ம ஹீரோ இந்த எல்லா கொடுமைகளை பார்த்துட்டு பக்கத்து வீட்லயே இப்படி எல்லாம் நடக்கிறத பார்த்து ரொம்ப நொந்து போய் உக்காடுறாருங்க. அதை பாக்குற ஹீரோவுடைய அப்பாவோ அப்படி அந்த கரண் கூட சண்டை போல இருக்கு, அதனால தான் நம்ம பையன் சோகமா இருக்காருன்னு நினைச்சு என்னாச்சுன்னு கேட்க அப்பதான் ஹீரோவோ நீங்க நினைக்கிற மாதிரி நானும் கரணும் ஒன்னும் லவ் பண்ணல, கரனுக்கு ஆண்களை தான் பிடிக்கும், ஆனா நாங்க ரெண்டு பேரும் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ், ஏன் நான் கரண் கூட ஃப்ரெண்டா இருக்க கூடாதா, அப்படி இருக்கிறதுல என்ன தப்பு அப்படின்ற மாதிரி ஒரு உண்மையையும் உடைக்கிறாரு. இதை கேட்டவனதான் ஹீரோவுடைய அப்பாவுக்கும் தேவையில்லாம பையனை சந்தேகப்பட்டோன்னு தோணுதுங்க. இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோயினும் பக்கத்து வீட்டுல அவங்க ஃபியான்சையோட ஒன்னா இருக்க, ஆனா இவங்க பக்கத்து வீட்டுல தான் நம்ம ஹீரோ இருக்கிறதுனால ஹீரோவோட குழந்தைகள் அழுகிற சவுண்ட் அவங்க காதுல கேட்டுக்கிட்டே இருக்குங்க. ஏதோ அவங்களுக்குள்ள ஒரு தாயுள்ளம் வருது. அதனாலேயே அவங்களால தன்னோட ஃபியான்சையோட நிம்மதியா இருக்க முடியல. இதை அவங்க ஃபியான்சேவும் கவனிக்கிறாரு. என்னாச்சுன்னு கேட்க இவங்களும் தனக்கு டயர்டா இருக்குன்னு சொல்லிட்டு அங்க தூங்க செய்யறாங்க. அது வரைக்கும் குழந்தைகள் அழுகிற சவுண்ட் கேட்டாலே தலைவலி வர நம்ம ஹீரோயினுக்கு அங்க ஒரு மாதிரி சோகமா இருக்குங்க. இப்ப அடுத்த நாள்ல இருந்தே நம்ம ஹீரோயின் அவங்க ஃபியான்சே வேலைக்கு போனதுக்கு அப்புறம் பக்கத்து வீட்டுல வந்து நம்ம ஹீரோவுடைய அப்பா அம்மா கூட பழக ஆரம்பிக்கிறாங்க. அப்படி அந்த குழந்தைகள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களையும் நம்ம ஹீரோயின் அவங்களே ஆர்வமா போய் பாத்துக்கிறாங்க. அவங்க ஒரு முறையான ரிலேஷன்ஷிப்ல இல்லைங்க. ஆனா அதுக்காக அந்த ரிலேஷன்ஷிப்பையும் அவங்களால விட்டுட்டு வர முடியல. அதை பத்தி வெளியவும் அவங்களால சொல்ல முடியல. இப்ப இந்த வலிகளெல்லாம் ஹீரோவோட அம்மா கிட்ட தான் ஷேர் பண்ணிக்கிட்டு தான் அம்மா கிட்ட கிடைக்காத அன்பெல்லாம் ஹீரோவோட அம்மா கிட்ட இருந்து அவங்களுக்கு கிடைக்கிற மாதிரியும் உணர்றாங்க. இப்ப ஹீரோயின் பாத்துக்கிட்டு இருந்த அந்த டாய் கடை ஹீரோயினுடைய அம்மா தாங்க பாத்துக்கிறாங்க. அப்படி அவங்க கடையில தனியா இருக்கும் போதோ வழக்கம் போல அந்த வயசான தாத்தா வந்து இந்த பெரியவங்களுக்கான பொம்மை இருக்கா, நீங்க அதை யூஸ் பண்ணுவீங்களான்ற மாதிரி ரொம்ப தப்பு தப்பா ஹீரோயினோட அம்மா கிட்ட பேச அப்ப அந்த இடத்துக்கு நம்ம ஹீரோ வராரு. அங்கேயே அந்த சொட்ட தலையனை அடிச்சு வெளியே துரத்திட்டு நான் உங்க பொண்ணுடைய ஃப்ரெண்டு தான்னு சொல்லி அப்படி ஹீரோயினோட அம்மா கிட்ட இவரு பேச ஆரம்பிக்கிறாரு. அப்படி நாளளவுல நம்ம ஹீரோயின் என்னெல்லாம் பண்றாங்க, எங்க வீட்டுக்கு பக்கத்துலதான் சேஃப்டியா இருக்காங்கன்னு சொல்லி நிறைய விஷயத்த ஹீரோயினோட அம்மா கிட்டையும் இவரு ஷேர் பண்ணிக்கிறாரு. இங்க ஹீரோயினும் அவங்க வீட்டுல சமைச்சு ஹீரோவோட வீட்டுக்கு கொண்டு வரதும் அப்படி ஹீரோவோட அப்பாக்கு சொடுக்கு சால்வ் பண்ணி கொடுக்கறதோன்ற மாதிரி வாழ்க்கை நகருதுங்க. அப்படி ஒரு நாள் வீட்டுக்கு வரும்போதுதான் இவங்களுக்கு ஒரு அதிர்ச்சி காத்திருக்கு. அப்படி நம்ம ஹீரோயின் அவங்க வீட்டுக்கு வரப்போ அந்த ஃபியான்சே மாதவன் வீட்டையே களைச்சு போட்டு வச்சிருக்காரு. என்னன்னு கேக்குறப்போ, இல்ல என்னோட ஐடி ப்ரூஃபை தேடிக்கிட்டு இருந்த, நம்மளுக்கு விசா கிடைச்சிருச்சு, இன்னும் ஒரு வாரத்துல நம்ம லண்டன் கிளம்ப போறோம், அந்த ஐடி ப்ரூஃப் மட்டும் எங்க இருக்குன்னு தேடி வச்சிடு அப்படின்ற மாதிரி ஹீரோயின் கிட்ட சொல்றாரு. இதை கேக்குறப்போ நம்ம ஹீரோயினுக்கு ஒரு மாதிரி ஆகுதுங்க. ஏன்னா கொஞ்ச நாளா தான் அவங்க சந்தோஷமா இருந்திருப்பாங்க, அதுக்குள்ள இங்க இருந்து போகணுமான்னு நினைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் அந்த ஐடி ப்ரூஃபையும் தேடுறப்போ அவங்களுக்கு ஒரு லெட்டர் கிடைக்குதுங்க. அப்படி அந்த லெட்டரை அவங்க படிச்சு பார்க்கும் போது தான் அதுல ஒரு பயங்கரமான உண்மை தெரிய வருது. அதாவது அவங்க வீட்டுல இருந்து அவங்க பேக் பண்ணிட்டு வரப்போ அந்த தெரியாம அந்த லெட்டரை எடுத்துட்டு வந்திருப்பாங்க. அது அவங்க அம்மாவுடைய லெட்டருங்க. நம்ம ஹீரோயினுடைய அம்மாக்கு அவங்க முதல் கணவர் எழுதின லெட்டர், அதாவது நம்ம ஹீரோயினுடைய உண்மையான அப்பா. அந்த லெட்டர்லயுமே அந்த லெட்டரை வாசிக்கும் போது தான் தன்னுடைய அம்மா எதுக்கு அவங்க முதல் கணவரான தான் அப்பாவை பிரிஞ்சாங்கன்ற மாதிரி உண்மை தெரியுது. அதாவது ஹீரோயினுடைய அம்மா அவங்க கணவர் கிட்ட ஒரு நரக வாழ்க்கையை தான் வாழ்ந்திருப்பாங்க. ஒரு பொண்ணு தான் இப்படிதான் இருக்கணும், ஒரு மனைவி தான் இதெல்லாம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி அவர் வீட்லயே அடிமைப்படுத்தி தான் நம்ம ஹீரோயினுடைய அம்மாவை வச்சிருப்பாரு. முக்கியமா ஹீரோயின் பிறந்ததுக்கு அப்புறம் இன்னும் பல கொடுமைகளை அனுபவிச்சு அவங்க கண்ணு முன்னாடியே வேற ஒரு பொண்ணு கூட அவரு தொடர்புல இருக்கிறதெல்லாம் ஹீரோயினோட அம்மா பார்த்திருப்பாங்க. அதுக்கப்புறம் அதுல இருந்து ரொம்ப போராடி வெளியே வந்து கேஸ் போட்டு அப்படிதான் டைவர்ஸ் வாங்கியிருப்பாங்க. அப்படி அவங்களுக்குள்ள பல போராட்டங்கள் இருக்குங்க. அப்படி அவங்க பட்ட கஷ்டத்துக்காகவும் தான் முதல் கணவரை நம்பி நடுத்தெருவுக்கு வந்ததுக்காகவும் தான் அவங்க அம்மா அவங்க கணவருக்கு சொந்தமான வீட்டை தான் பேர்லையும் கேட்டு அந்த கேஸ்லயும் ஜெயிச்சு அந்த வீடும் அவங்களுக்கு சொந்தமா ஆயிருக்கோங்க. ஆனா இதெல்லாம் சொல்லாம தான் தான் பொண்ணை வளர்த்திருப்பாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவதா இன்னொரு நபரை கல்யாணம் பண்ணிருப்பாங்க. இதெல்லாம் இப்ப தெரிஞ்சுக்கிற நம்ம ஹீரோயினும் இத்தனை நாள் நம்ம அம்மாவை நம்ம புரிஞ்சுக்காம போயிட்டோமேன்னு சொல்லி கண் கலங்கி அழுகுறாங்க. இந்த விஷயத்தை இப்ப நம்ம ஹீரோ கிட்டயும் சொல்லி என்ன பண்றதுன்னு கேட்க அப்பதான் நம்ம ஹீரோவுமே ஆக்சுவலி உன்னோட பிரச்சனை என்னன்னா நீ முழுசா எந்த விஷயத்தையும் கேட்க மாட்ட. உனக்கு ஒண்ணு தெரியுமா, எனக்கு என்னோட மனைவி இறந்து போகல, ஆக்சுவலி நான் கல்யாணமே பண்ணிக்கல, வாடகை தாய் மூலியமா தான் இந்த குழந்தைய பெத்துக்கிட்டேன். அதை நான் உன்கிட்ட சொல்லும் போது கூட நீ என்னோட மனைவி இறந்து போயிட்டதா தான் நீ நினைச்சுக்கிட்ட. அப்படிதான் இப்போ உங்க அம்மா கதையையும் நீ நினைச்சிருக்க. முதல்ல ஒரு விஷயத்த முழுசா தெரிஞ்சுக்கோ, அதுக்கப்புறம் உங்க யாருன்றது உனக்கு புரியுன்ற மாதிரி நம்ம ஹீரோ சொல்றாரு. இந்த விஷயம் நம்ம ஹீரோயின்குள்ள நிறைய கேள்விகளை எழுப்புது. அடுத்த நொடியே நம்ம ஹீரோயின் அவங்களோட வீட்டுக்கு போறாங்க. அப்படி அவங்க அம்மாவை பாக்குறாங்க. அம்மாவை கட்டி புடிச்சுக்கிட்டு இத்தனை வருஷம் உங்களை புரிஞ்சுக்காம போயிட்டேன்னு சொல்லி கதறி அழுகுறாங்க. பதிலுக்கு நம்ம ஹீரோயினோட அம்மாவும் நீ எங்க இருக்க என்ன பண்றன்னு டெய்லி எனக்கு அப்டேட் வந்துகிட்டு தாமா இருந்தது, அதனால நீ இல்லாத டைம்ல நான் பயம் இல்லாம தான் இருந்தேன்ற மாதிரி சொல்ல, யாரு உங்ககிட்ட நான் இருக்கிற விஷயத்தெல்லாம் சொன்னதுன்ற மாதிரி கேட்க, அப்பதான் நம்ம ஹீரோ இருக்காரு பாத்தீங்களா அவருதான்ற மாதிரி அந்த டாய் ஷாப்ல பார்த்த விஷயத்தையும் ஹீரோ இவங்களை காப்பாத்தின விஷயத்தையும் டெய்லி தான் பொண்ணு என்ன பண்றான்றத அப்டேட் பண்ற விஷயத்தையும் இவங்க காமிக்க, அதுல நம்ம ஹீரோயினுக்கு ஹீரோ மேல ஒரு புரிதல் வருது. அப்படி ஹீரோ கொடுக்கிற ஒரு பார்ட்டிலையும் நம்ம ஹீரோயின் கலந்துக்கிறாங்க. அதே பார்ட்டியில தான் நம்ம ஹீரோவுடைய ஃப்ரெண்டு கரண் இருக்காரு பாத்தீங்களா, அவரு நம்ம ஹீரோ இந்த பிரிஷ்டிய லவ் பண்ற விஷயத்தெல்லாம் ஹீரோவுடைய அப்பா அம்மா கிட்டையும் சொல்றாரு. இப்ப பிரிஷ்டி ஒரு பெரிய குழப்பத்துல இருக்காங்க. நாளைக்கு அவங்க ஊருக்கு கிளம்பணுங்க. தான் ஃபியான்சேவா இல்லைன்னா நம்ம ஹீரோவான்னு முடிவெடுக்க முடியாம திணறாங்க. இப்போ அடுத்த நாளும் வருதுங்க. அப்படி அவங்க ஃபியான்சேயோட லண்டனுக்கு கிளம்ப வேண்டிய நேரமும் வந்துருச்சு. அப்படியே மெல்ல நம்ம ஹீரோவோட வீட்டுக்கும் வந்து அந்த பக்கத்து வீட்டு சாவியும் கொடுத்து எனக்காக நீங்க நிறைய விஷயத்த பண்ணிட்டீங்க, அது எல்லாத்துக்கும் தேங்க்ஸ்ன்ற மாதிரி சொல்ல பதிலுக்கு நம்ம ஹீரோவும் ஒரு சின்ன கிளிப் எடுத்து நம்ம ஹீரோயின் கிட்ட கொடுக்குறாரு. இந்த கிளிப் எப்பனா கார்ல இந்த பர்சு கூடயே இந்த கிளிப்பையும் விட்டுட்டு போயிருப்பாங்க. ஹீரோயின் ஞாபகமா நம்ம ஹீரோ அந்த கிளிப்பை இவ்வளவு நாள் கூடயே வச்சிருப்பாரு. இதையும் நம்ம ஹீரோயின் அங்க தெரிஞ்சுக்க இந்த கிளிப்புக்கே இவன் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறானா, நமக்கு இவன் எவ்வளவு கொடுப்பான்ற மாதிரி மனசு ஹீரோ கிட்ட தான் இருக்கணும்னு துடிக்குது. ஆனா அங்க அவங்க ஃபியான்சே வேற உக்காந்துகிட்டு இருக்க வேற வழி இல்லாம இப்ப ஹீரோவோட வீட்லயே ஒரு லஞ்ச் முடிச்சிட்டு கிளம்பலான்னு லஞ்ச் சாப்பிடுறாங்க. அப்பதான் அந்த ஃபியான்சே வேற நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்காம தான் லண்டன்ல போய் இருக்க போறோம், லண்டன் கல்ச்சர்லாம் இவருக்கு சரிப்பட்டு வந்ததுன்னா அப்படியே ஒண்ணு சேர்ந்து இருப்போம், இல்லைன்னா மேடம் இந்தியாக்கே பார்சல் கட்டிட வேண்டியதான்ற மாதிரி சிரிச்சுக்கிட்டே ரொம்ப கேஷுவலா எவ்வளவு பெரிய விஷயத்த சொல்றாருங்க. இது அங்க இருக்கிற எல்லாருக்கும் ஒரு பெரிய ஷாக்கை கொடுக்குது. ஹீரோயினுக்கு இன்னொரு சிந்தனையும் கொடுக்குது. இப்படியே கண் கலங்கி பெரிய மனசு இல்லாம அந்த ரெண்டு குழந்தைகளையும் கொஞ்சிட்டு இப்ப நம்ம ஹீரோயினும் அந்த வீட்டுல இருந்து வெளியே போக அந்த குழந்தையும் வெளியே போறப்போ முதல் வாட்டி பேச ஆரம்பிக்குதுங்க. மம்மி அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயினை கூப்பிடுது. அவங்க ஒரு மாதிரி கண் கலங்கி வெளியே போக நம்ம ஹீரோவும் அவ்வளவுதான், என் காதல் போயிடுச்சு, எல்லாமே போயிடுச்சு, அவ கண்ணுல நான் காதலை பார்த்தேன், அவளுக்கு அவன் கூட போறது விருப்பம் இல்ல, அவ என்ன லவ் பண்றான்னு நினைக்கிறேன், ஆனாலும் அவ கிளம்பிட்டான்ற மாதிரி கலங்கி போய் சொல்ல அப்பதான் ஹீரோவுடைய ஃப்ரெண்ட் அவங்க அப்பா அம்மாலாம் நீ எதுக்கும் ஒரு வாட்டி ஏர்போர்ட்டுக்கு போய் பாரு, அவகிட்ட உன்னோட காதலை வெளிப்படுத்து, நீ இன்னும் உன் காதலையே வெளிப்படுத்தல, போறாலோ வராலோ ஆனா காதலை வெளிப்படுத்திட்டு வந்துருன்ற மாதிரி சொல்றாங்க. இப்போ ஏர்போர்ட்டை நோக்கி நம்ம ஹீரோவும் வேகமா கிளம்புறாரு. ஆனா போற வழியிலேயே டிராபிக்ல மாட்டிக்கிறாருங்க. நாலு மணிக்கு நம்ம ஹீரோயினுக்கு பிளைட்டுங்க. அப்படி நாலே காலம் ஆகுது. அதனால நம்ம ஹீரோவோ ரொம்ப சோகத்தோட அவரோட வீடு திரும்புறாரு. வீட்டுக்குள்ள திரும்புறப்பவே அவரோட வீட்டு மேல இருந்து ஒரு கிளிப்பு வந்து நம்ம ஹீரோ மேல விழுதுங்க. அது நம்ம ஹீரோயினுக்கு இவர் கொடுத்த கிளிப்பு தான். அதை பாக்குற இவருக்கும் ஒன்னும் புரியல. என்னடான்னு சொல்லி நம்மளோட வீட்டுக்கு ஓடி போய் பார்த்தா அங்க நம்ம ஹீரோயின் வந்து நிக்கிறாங்க. ஹே, நீ இன்னும் போலையா, இங்கதான் இருக்கியா, என்னடா நடக்குதுன்ற மாதிரி அவர் ஸ்ரம்பிச்சு போறாரு. அப்பதான் நம்ம ஹீரோயினும் ஒரு சின்ன விஷயத்த வந்து சொல்றாங்க. என் வாழ்க்கையில ஒருத்தவங்க என்னை எப்படி விரும்புறாங்க, எவ்வளவு நேசிக்கிறாங்கன்னு தெரியாமையே குருட்டுத்தனமா நான் நிறைய முடிவு எடுத்துட்டேன். அப்படி உங்க மனைவி இறந்து போயிட்டதுன்னு நான் நினைச்சதும், என்னோட அம்மாவை நான் தப்பா புரிஞ்சுக்கிட்டதும் அப்படின்னு நிறைய தப்பான விஷயங்களை சூஸ் பண்ணேன். அப்படிதான் இந்த மாதவனையும் நான் சூஸ் பண்ணேன். ஆக்சுவலி மாதவன் எனக்கானவன் இல்ல, ரொம்ப நாளாவே அவன் கூட எனக்கு ஒரு கேப் இருந்தது. அது தெரியாம தான் நான் அவன் கூட வாழ்ந்துகிட்டு இருந்தேன். எப்போ உங்களை பார்த்தனோ, உங்க குழந்தைகள் கூட நான் விளையாட ஆரம்பிச்சனோ அப்பவே எனக்கு குழந்தைகள் தான் ரொம்ப பிடிக்கும், நீங்க தான் எனக்கு சரிப்பட்டு வருவீங்க, திருமண வாழ்க்கை தான் எனக்கு சரிப்பட்டு வரணும்னு புரிஞ்சுக்கிட்டேன். அந்த முடிவு உங்களை விட்டு ஏர்போர்ட்டுக்கு போறப்பதான் எனக்கு தெளிவாச்சு. அங்கேயே போடாடேன்னு சொல்லிட்டு அந்த மாதவனை விட்டுட்டு இங்க வந்துட்டேன்ற மாதிரி இவங்க சொல்றாங்க.
இதை கேட்டு நம்ம ஹீரோவும் பெரிய சந்தோஷப்படுறாரு. சோ அவ்வளவுதாங்க, இப்ப எல்லாமே சரியாகுது. அப்படி நம்ம ஹீரோயினை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நம்ம ஹீரோவும் அவரோட வீட்டுல அவங்கள மனைவி ஆக்கிக்கிட்டு அந்த ரெண்டு குழந்தைகளோட ஒரு நல்ல அப்பா அம்மாவா இவங்க வாழ்ற மாதிரியும் அதை இவங்க குடும்பமா கொண்டாடுற மாதிரியும் அப்படி இவங்க சந்தோஷமா இருக்கிற மாதிரியும் இந்த கதை முடியுங்க. ஸோ ஒரு நல்ல ஃபீல் குட் மூவியாக இந்த படத்தை எடுத்திருப்பாங்க. பார்க்கணும்னு நினைக்கிறவங்க ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்க. அண்ட் மேலும் இந்த மாதிரியான வீடியோஸை தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.